அன்பார்ந்தவர்களே, தினமும் தமிழில் தெள்ளத் தெளிவாக தக்காளி விலை நிலவரங்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தங்கள் அன்பார்ந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து எமக்கு ஆதரவளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். இன்று பதினாலு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அதிகாலை மார்க்கெட் விலை நிலவரங்களை பார்ப்போம். கோலார் மார்க்கெட் பதினஞ்சு கிலோ எடை கொண்ட தக்காளி பெட்டியின் விலை நூறு முதல் நூற்றி எண்பது ரூபாய் மூன்றாவது ரகமும், நூற்றி எண்பதுக்கு மேல் இருநூற்றி ஐம்பது ரூபாய் இரண்டாவது ரகமும், இருநூற்றி ஐம்பதுக்கு மேல் முந்நூற்றம்பது வரை நம்பர் ஒன் ஃபஸ்ட் குவாலிட்டி தக்காளியும், டாப் அண்ட் டாப் முந்நூற்றி தொண்ணூறு ரூபாயும் இப்போது வரை சென்றுள்ளது. அடுத்தபடியாக நாசிக் மார்க்கெட் இருபது கிலோ பாக்ஸ் நூறு முதல் இருநூறு ரூபாய் மூன்றாவது ரகமும், இருநூறு முதல் முந்நூறு ரூபாய் இரண்டாவது ரகமும், முந்நூறுக்கு மேல் நானூற்றி ஐம்பது ரூபாய் வரை நம்பர் ஒன் தக்காளியும் நாசிக் மார்க்கெட் விற்றுள்ளது இருபது கிலோ எடை பாக்ஸ். அதற்கு அடுத்தபடியாக அனந்தபூர் பதினஞ்சு கிலோ பாக்ஸ் நூறு முதல் இருநூறு ரூபாய் தேர்ட் குவாலிட்டியும், இருநூற்றி எண்பது வரை செகண்ட் குவாலிட்டியும், நம்பர் ஒன் தக்காளி முந்நூற்றி அறுபது ரூபாய் டாப் சென்றுள்ளது. அதேபோல் கலிகிரி மார்க்கெட் எடுத்துக்கொண்டால் பதினஞ்சு கிலோ பாக்ஸ் நூறு முதல் இருநூறு வரை செகண்ட் குவாலிட்டியும், இருநூறுக்கு மேல் இருநூற்றி எழுபது இரண்டாவது ரகமும், இருநூற்றி எழுபதுக்கு மேல் முந்நூற்றி முப்பது ரூபாய் வரை முதல் தரமான தக்காளியும் சென்றுள்ளது. அடுத்தபடியாக மதனப்பள்ளி மார்க்கெட் இருபத்தி ஏழு கிலோ எடை கொண்ட கிரேட்டின் விலை முந்நூறு முதல் நானூறு மூன்றாவது ரகமும், நானூறு முதல் ஐநூறு இரண்டாவது ரகமும், அறநூறுவா வரை முதல் தரமான தக்காளியும் விற்றுள்ளது. பெரிய கிரேடு டாப் அண்ட் டாப் தற்போது வரை அறுநூற்றி இருபது ரூபாய் சென்றுள்ளது. அதுக்கு அடுத்தபடியாக கலக்கடா தக்காளி மார்க்கெட்டை எடுத்துக்கொண்டால் பதினஞ்சு கிலோ பாக்ஸ் எண்பது முதல் நூற்றி அறுபது ரூபாய் மூன்றாவது ரகமும், இருநூற்றி ஐம்பது வரை இரண்டாவது ரகமும், முந்நூற்றி ஐம்பது வரை முதல் தரமான தக்காளியும் விற்றுள்ளது. அதிகபட்சமாக முந்நூறு முந்நூற்றி இருபது ஃபஸ்ட் ரக தக்காளி விற்றுள்ளது என்பதையும் அறியவும். மீண்டும் அடுத்த எட்டு ஒன்பது மணி மார்க்கெட் நில விலை நிலவரங்களை அடுத்த வீடியோவில் மிக விரைவில் பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.